வணக்கம், நான் லக்ஷ்மண், ஸ்ரீரங்கத்துலேருந்து பேசுகிறோம். மலர் மருத்துவம் வந்து 2022 வந்து மஞ்சுளா மேடம்னால் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். திருப்பி 2025 அம்மாவோட இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன். அம்மாவோட கிளாஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எல்லாருமே ஃப்ரீயாகவே அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்தது. எல்லா இடத்துலையும் கிடைக்காது. என்னோடய சொந்தக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு சொன்னேன். அவங்க ஒவ்வொருத்தரும் அதை எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆர்ஆர் வந்து என்னோடய மனைவி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஆர்ஆர் இருக்கும். அதே மாதிரி எங்கள் ரிலேஷன் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ஆர்ஆர் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சென்னையில் ஒரு டாக்டர் இருக்காங்க. அவங்களும் எதுக்குனாலும் ஆர்ஆர் தான் யூஸ் பண்ணுறாங்க. நானே அந்த ஆர்ஆரை வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பதட்டமான சூழ்நிலை போகும்போது ஆர்ஆர் யூஸ் பண்ணிட்டு போகும்போது எனக்கு அந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அது நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ட்ராவல்னாலும் சரி, ஒரு ஆளை பார்க்க போனாலும் சரி, வீட்டில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், ஒரு படபடப்பு ஸ்பீடுக்கு வந்து ஆர்ஆர் வந்து எனக்கு ரொம்ப கை கொடுத்தது. அதை மறக்கவே முடியாது. அதே மாதிரி இதை எங்கள் ரிலேஷன் வந்து யூஎஸ்லேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நான் நிறைய பேர் வந்து ஆர்ஆர் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரீச் ஆகணும். அதான் மெயின். மலர் தேவதைக்கும் மலர் மஞ்சுளா மேடத்துக்கும் இந்த சமயத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலரே மலங்காய் மனிதம் தெளிவாய் கடவுள் தந்த மலரே மலரே வினைகள் தீர்க்கும் மலரே மலரே உடலின் நோய்கள் மனதின் வினையே.